ஹலோ காய்ஸ், எங்கே நிற்கிறோன்னு சொன்னால் கண்டி தலதா மாளிகைக்கு முன்னுக்கு. இதுதான் அதில் முன்பக்க வியூ. நீங்கள் வந்தீங்கன்னா பார்க்கலாம். கண்டியில் இருக்குது, போகம்பர வாவிக்கு நடுவில். இந்த தலதா மாளிகை உருவாக்கப்பட்ட காலத்திலிருந்து அதில் நிறம் வெண்மையாகவும் இன்னும் அதில் டிசைன் மாறாமல் அதில் பராமரிக்கிறாங்க. வந்தால் ஃப்ரீயாக பார்க்கலாம், டிக்கெட் எதுவும் எடுக்க தேவையில்லை. உள்ளே வரும்போது முழு நீள ஆடைகளை போட்டு, வெள்ளை ஆடைகளை போட்டு வந்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களை விடுவாங்க உள்ளே.
இன்றைக்கு கண்டிக்குள்ளே இருக்கிற தலதா மாளிகையை பற்றி உங்களுக்கு சுற்றி காட்ட போகிறோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னுக்கு எங்களோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தலதா மாளிகையின் செயற்பாடுகள் அந்த காலத்திலேருந்து, அதாவது 3ஆம் நூற்றாண்டில் இருந்து இலங்கையில் உள்ள பெரிய யானைகளை கொண்டு பெரேரா, எசல பெரேரா போன்ற மிகப்பெரிய நிகழ்வுகளை செய்து வந்துட்டுருக்குறாங்க. மற்றது அந்த யானைகளை கொண்டு இந்த பெரேரா செய்யும்போது நம்ம நாட்டுக்காக, நம்ம நாட்டில் மழை பெய்யணும், வறட்சி இருக்கக்கூடாது, சிறப்பான காலநிலைகள் இருக்கணும்னு சொல்லி வேண்டியதாகவும் சொல்லப்படுகின்றது.
யானை எல்லாரும் ஆண்டு பார்க்குறது பார்த்தீங்களா? இதுதான் அந்த யானையை ஆண்டு பார்க்குறது. தலதா மாளிகைக்கு உட்செல்லும் வழி. வாங்க போவோம். வாங்க போவோம். இதோ தலதா மாளிகைக்குள்ளே போயிட்டு இருக்கிறோம். என்ன இதுக்குள்ள முழு முழு வெள்ளை ஆடையோட வரணும். போட்ட ஜீன்ஸுகள், கிழிஞ்ச காச்சட்டைகள், முழுநீள உடுப்போட வந்தால் தான் உள்ளே விடுவாங்க. இதை செக் பண்ணுறாங்க. செக் பண்ணிட்டு உள்ளே போயிட்டு இருக்கிறோம். செக் பண்ணிட்டு உள்ளே விடுவாங்க. இதுதான் தலதா மாளிகையோட வியூ. வழியாக தெரியுது பாருங்க. தலதா மாளிகை கட்டப்பட்ட காலத்திலிருந்து அதில் உருவம் மாற்றப்படாமல் அப்படியே இன்ற வரைக்கும் இருக்குது. அதான் இது ஸ்பெஷல். நம்மளோட பாட்டாக்களை கலட்டி, ஷூக்களை கலட்டி உள்ளே கொடுத்தா டோக்கன் தருவாங்க. அந்த டோக்கனை நம்ம உள்ளே போயிட்டு வந்து திருப்பி கொடுத்துட்டு நம்மளோட பாட்டாக்கள் ஷூக்களை எடுத்துகிட்டு போகலாம். உள்ளே வந்து ஸ்லிப்பர்ஸோட ஷூக்களோட உள்ளே விட மாட்டாங்க. ஏன்னா புனித ஸ்தலம் தானே. அதனால் நீங்கள் பார்க்கலாம் இந்த வீடியோவில் எல்லாத்தையும் கலட்டி பாட்டா, ஷூ, ஸ்லீப்பர்ஸ். வெளியே வாங்கி வந்த பூவை உள்ளே இந்த தண்ணி வரும். இந்த தண்ணீர் சாதுவாக கழுவி போட்டு உள்ளே கொண்டு போனால் ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்றதுக்காக இதில் தண்ணி வருது. ஸோ இந்த தண்ணியில் எல்லாரும் தங்களோட பூக்களை கழுவி நனைச்சிட்டு கொண்டு வரதை நீங்கள் பார்க்கலாம். இதையும் ஒரு பாரம்பரியமாக செய்கிறாங்க. ரெண்டு லைன் இருக்குது, ஒன்று ஆண்கள் மற்ற பெண்கள். இதுக்குள்ளேயும் இன்னொரு ரெண்டாவது ரீசெக் பண்ணி போட்டு தான் உள்ளே அனுப்புவாங்க. இது சந்திர வட்டக்கல். இதில் காலை வச்சுட்டு அப்படியே உள்ளே ஏறி போகலாம்.
இந்த இதுக்குள்ளே என்ட்ரன்ஸுக்குள்ளே பூக்கள் வச்சு விற்கிறாங்க. நீங்கள் வெளியே பூக்கள் வாங்காட்டிலும் இந்த 500 ரூபா 200 ரூபா அதோட உள்ள நம்ம வந்துக்கிறோம் தானே, நம்ம வேறு பிற மதமாக இருந்தாலும் உள்ள பூ கொண்டு வர்றது அழகுன்றதுக்காக ஒரு 200 ரூபா கொடுத்து பூ வாங்குறோம்னா.
සාමිට පූ.
Thank you. பூ வாங்க. உள்ளே போயின்னு இருக்கிறோம். அதாவது புனித ஸ்தலம், கொஞ்சம் புத்தர் புனித தந்தம் இருக்கிற இடத்தை நோக்கி உள்ளுக்க பூவோடு போயின்னு இருக்கிறேன். வாங்க நீங்களும்.
அதாவது இலங்கையின் ஒரு முக்கியமான ஒரு அடையாளம் தலதா மாளிகை சிற்ப வேலைகள் செய்யப்பட்டிருக்குது. இதுதான் மெயின் என்ட்ரன்ஸ். பௌத்தர்கள்ற ஒரு அடையாளம்னு சொல்லலாம். புத்த பெருமான் புனித தந்தம் இந்த தலதா மாளிகைக்கு தான் இருக்குது. இந்த தந்தம் இந்தியாவிலிருந்து கொண்டு வரப்பட்டதால தான் இது இலங்கைக்கு ஒரு மகிமையான ஒரு புனிதமான ஒரு கொடையாக பார்க்கப்படுது. இந்த தலதா மாளிகைக்குள்ளே இருக்கிற புத்த பெருமான் தந்தம் இருக்கிறதால தான் இலங்கைக்கு ஒரு மிகப்பெரிய கௌரவமாகவும் பார்க்கப்படுகிறது. இலங்கையில் உள்ள புனித ஸ்தலங்களில் ஒரு முக்கியமான புனித ஸ்தலமாக இருக்கிறதுக்கு இதுவும் ஒரு முக்கிய காரணமாக இருக்குது. புத்த பெருமான் புனித பல் இந்த ஆலயத்தில் வைக்கப்பட்டிருப்பதால் இந்த ஆலயம் புத்த பெருமான் புனித தந்த தாது ஆலயம் என்ற இன்னொரு பேராலயம் இது அழைக்கப்படுகின்றது. இதில் விசேட அம்சமாகும். இந்தியாவிலிருந்து 4ஆம் நூற்றாண்டளவில் இந்தியாவிலிருந்து வந்த இளவரசர் கேமந்த, இளவரசி தந்தா ஆகிய இருவருமே புத்தர் புனித பல்ல இந்தியாவிலிருந்து இலங்கை கொண்டு கண்டியில் உள்ள தலதா மாளிகையில் வச்சதாக சொல்லப்படுது. தொடர்ந்து 1592 இருந்து 1815 வரை தான் இலங்கையை வந்து ஆங்கிலேயர் கைப்பற்றத்துக்கு முன்னுக்கு சிங்கள மன்னர்கள் இலங்கையை ஆண்டாங்க. அப்போ அந்த இலங்கை ஆண்ட கால பகுதியில் அந்த மன்னர்கள்ற ஒரு வாசத்தலமாக இந்த தலதா மாளிகை இருக்கிற இந்த இடம் வந்து பயன்படுத்தப்பட்டு வந்தது. அப்போ அந்த ஆங்கிலேயர்கள் இந்த இலங்கையை கைப்பற்றத்துக்கு முன்னுக்கு இங்கே சிங்கள மன்னர்கள் இருந்ததால் இந்த இடத்துல புனித தந்த, அதாவது புத்தர் புனித பல் கொண்டு வைக்கப்பட்டு இதில் வழிபாடு நடைபெற்றதாக நம்பப்படுது. இலங்கையில் உள்ள பௌத்த பீடங்களில் ரெண்டு முக்கியமான பௌத்த பீடங்கள் இருக்குது. ஒன்று மல்வத்த பௌத்த பீடம், அஸ்கரிய பௌத்த பீடம். இந்த ரெண்டு பௌத்த பீடங்கள பீடாதிபதிகள் வந்து ஆண்டுக்கு ஒரு முறை சுழற்சி முறையில் வந்து இந்த ஆலயத்தின் உள் மண்டபத்தில் பூஜைகள் செய்து வழிபட்டு வருவதாக சொல்லப்படுது. ஒவ்வொரு புதன்கிழமையும் தான் இந்த ஆலயத்தின் ஒரு மிக சிறப்பான நாளாக கருதப்படுது. புத்தரின் புனித பல் நனுமுரா மாங்கல்யா என்ற பூக்களாலும் மூலிகைகள் கலந்த நீராலும் நீராட்டப்படுது. நீராட்டப்பட்ட இந்த நீர் மக்களுக்கு பகிர்ந்தளிக்கப்படுகின்றது தான் இந்த ஆலயத்தில் இன்னும் ஒரு விசேட அம்சம்.
இந்த நீர் பல நோய்களை தீர்க்கிற குணமாக்குற ஒரு நீராக மக்களால் குணமாக்கப்படுகிறது, குணமாக்கும் என்று மக்களால் நம்பப்படுகின்றது. கண்டி வந்தால் கட்டாயம் தலதா மாளிகையை பார்க்க மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் இந்த இதில் புத்த பெருமான சிலைக்கு பக்கத்தில் பார்க்குற இந்த ஜானி தந்தங்கள்லாம் இலங்கையில் இருந்த ஜானைகளோட தந்தங்கள். அப்படி இந்த வீடியோவில் பார்க்க முடியாத நிறைய இதில் பக்கங்கள் இருக்குது. அதாவது கேமரா எடுக்க இயலாது, சில இடங்களில் ஃபோட்டோ எடுக்க தடை. அப்போ அப்படியான இடங்களை வந்து நேரில் வந்து பார்க்கலாம். புத்த பெருமான தங்க சிலைகள், அவங்க அந்த காலத்து மன்னர்கள் பயன்படுத்திய ஆடைகள். ஸோ நீங்கள் வந்து நேராக வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நிறைய வரலாற்று நியூஸ்கள் இருக்குது. மேலும் நிறைய விடயங்களை தெரிகிறதுக்கு எங்களை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, வணக்கம், நன்றி.